எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். திடீரென்று mgr மீது பொதுக்குழுவில் நடவடிக்கை வருகிறது என்று அறிக்கை வந்தது. யார் அறிக்கை விட்டது என்று கேட்டால் பிரமுகர் என்கிறார்கள். அதே போல எனக்கு கருப்பு கொடி காட்டப் போவதாக ஒரு செய்தி. பெயர் சொல்ல தைரியமில்லாத அந்த பிரமுகர் யார்? இன்னும் தேர்தலுக்கு 10-14 மாதங்கள் இருக்கின்றன. ஆண்டுக்கு ஒரு முறை நான் குழப்பம் செய்வதாக அந்த அறிக்கையில் பிரமுகர் கூறியிருக்கிறார். யார் அந்த பிரமுகர்? தேடி தேடி பார்க்கிறேன், தெரியவில்லை. நாவலரை கேட்டேன், மதியையும் கேட்டேன். அவர்களுக்கும் இந்த பிரமுகர் யார் என்று தெரியவில்லை. இவர்களின் நோக்கம் என்ன என்பது தெரியவில்லையா? இதை எப்படி தடுப்பது? எப்படி குழப்பத்தை ஏற்படுத்தலாம்? எப்படி தூண்டிவிடலாம் என்று அலைகிற இந்த ஐந்தாம் படைகள் மிகவும் ஆபத்தானவர்கள். அடுத்த தேர்தலில் கழகம் வெற்றிகளை குவிக்க வேண்டுமானால் முதலில் இந்த ஐந்தாம் படைகளை விரட்டியாக வேண்டும். ஐந்தாம் படைகளை அகற்றுவதே இனி நமது முதல் வேலை. காமராஜரை நான் பாராட்டியதால் கோழை என்றும் வாய்ப்பும் வசதியும் தேடிக்கொள்ள இப்படி பாராட்டுவதாகவும் ஒருவர் பேசியிருக்கிறார். அவரும் நமது கழகத்தை சார்ந்தவர்தான். அவர் பெயரை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை. சொன்னால் நமக்குத்தான் தலைக்குனிவு ஏற்படும். நான் சினிமா உலகில் உச்ச கம்பத்தில் இருப்பதாக எல்லோருமே சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட செல்வாக்கில் உள்ள நான் இனிமேல் இன்னும் என்ன வாய்ப்பு வசதியை தேடிக்கொள்ளப் போகிறேன்? சேர்த்த பணத்தை எல்லாம் பொதுப்பணியில் செலவழித்து கொண்டிருக்கிற நான் இன்னும் எதற்காக பணம் சேர்க்கப் போகிறேன்? இங்கே உள்ள வேலைகளை செய்யவே நேரமில்லாத நான் இன்னொரு இடத்தில் போய் என்ன செய்ய போகிறேன்? எதையும் எப்படியும் சொல்வதென்றால் இங்கே நாணயம் இருக்காது. இதை மட்டும்தான் இப்போது என்னால் சொல்ல முடியும். இது சென்னை கிருஷ்ணாம்பேட்டை தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்கொடை அளிப்பதற்காக நடந்த பாராட்டு கூட்டத்தில் பேசியது. தமிழ் செய்தி இதழ், 17/8/1965 ஆண்டு. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.